ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் பாஸ்மகே நமஸ்காரம் நேரல் அனைவருக்கும் அஸ்ட்ரோகேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலனை பார்க்கலாம் ஒரு ஒரு ராசியாக அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது அதுக்குண்டான எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் பார்ப்போம் சரி இந்த வாரத்தின் கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்க்கும்பொழுது மேஷ ராசியில் குரு பகவானும் ராசியில் கேது பகவானும் சுக்ரன் தனுசூலி செவ்வாய் புதன் மற்றும் சூரியன் மகரத்துலையும் கும்பத்தில் சனி பகவான் மீனத்தில் ராகு பகவான் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் இந்த வாரம் கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுனராசி வரலும் போகிறார் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் மிதுன ராசி வரலும் போய் இந்த ப பதி பதினெட்டாம் தேதி முடியும் பொழுது அதாவது பத்தொன்பதாம் தேதி கார்த்தால் பார்த்தேன்னா மிதுன ராசியினுடைய இதுக்கு வந்துடுறார் சரி இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்த்தேனா இந்த வாரம் பன்னெண்டாம் தேதி திங்கட்கிழமை வருது பதிமூணாம் தேதி அன்றைக்கி மாசி மாதம் பிறக்கிறது அதாவது நம்ம வந்து சௌரமானம் அப்படின்ற வழக்கத்தை கொண்டிருக்கோம் சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லும் பொழுது அந்த ராசியை மாதமாக கொண்டு நம்ம வந்து அந்த மாதத்தை எடுத்துக்கிறோம் இது கும்ப மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் காலபுருஷ தத்துவத்தின் பதினொன்றாம் இடத்துக்கு மாறுறார் அது பதிமூணாம் தேதி சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு மாசி மாதம் பிறகுறது அன்றைக்கே வந்து புத பகவானும் வந்து கும்பத்துக்கு வந்துடுறார் சுக்கர பகவான் தனுசுலிருந்து மகரத்துக்கு வர்றார் இந்த மூன்று பயிற்சிகள் இந்த ரெண்டாவது நாளே நடக்கிறது இந்த வாரத்தில் இந்த வாரத்தில் சந்திர பகவான் வந்து ஒரு என்ன சொல்கிறது இந்த பூரட்டாதி நட்சத்திரத்திலேருந்து அவர் வந்து மிருகசீரஷ நட்சத்திரம் மிதுன ராசி வரலும் போகிறார் அதாவது கும்பராசியிலேருந்து மிதுன ராசி வரலும் போகிறார் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் பதிமூணாந்தேதி மாதம் பிறகுறது பெரிய விசேஷம் மாசி மாதம் மாசி மாதத்துக்கு பெரிய ஏற்றங்கள்லாம் நிறைய இருக்குது அது வந்து மாசி மாத பலன்களில் போடுறேன் அதற்கு பிறகு பார்த்தேனா பதினாலாம் தேதி பதினஞ்சாந்தேதி பார்த்த இல்லையானால் சஷ்டி விரதம் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவான் அந்த மாதிரி வந்து திருமணமாகி ரொம்ப நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு சஷ்டி விரதம் இருக்கிறதன் மூலியமாக அவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படும் எல்லா விதமான எதிரிகளின் தொல்லைகளும் நீங்கக்கூடியது சஷ்டி விரதம் இருக்கிறவர்களுக்கு உண்டு பதினாறாம் தேதி பார்த்த சப்தமி ரதசப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியனுடைய தேர்கால் வடக்கு நோக்கி பிரயா பிரயாணப்போ பிரயாணப்படும் இதன் மூலியமாக வெயில் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதாவது சூரிய பகவான் வந்து இதை வந்து ர சூரிய பகவானின் பிறந்த நாள்னு கூட சொல்லுவாள் சப்தமி அதாவது இது சுக்லபக்ஷ சப்தமி திதி அமாவாசையிலிருந்து ஏழாம் நாள் சப்தமி திதி வர்றது இது வந்து ரதசப்தமின்னு பேர் ரதசப்தமி அன்னைக்கு எருக்க இலை ஒரு ஏழு தலையில் வச்சுருந்து அட்சத மஞ்சள் இதெல்லாம் தலையில் வச்சுருந்து குளித்தோமேனால் அது பெரிய ஏற்றத்தையும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதும் சூரிய பகவானுக்கு உண்டான தோஷங்கள் எல்லாமே நீங்கும் அப்படின்றதையும் சொல்லக்கூடியது உடல் ஆரோக்கியம் செல்வம் இதில் தனம் எல்லாமே வந்து சேரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரிய பகவான் வடக்கு நோக்கி போகக்கூடிய காலகட்டமாக இதை வந்து எடுத்துக்கொள்ளப்படுறது ஏன்னா உத்தராயண காலத்தில் அமாவாசைக்கு அடுத்து வர்ற ஏழாம் நாள் ரதசப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது இது இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்கிறோம் இந்த வாரத்தில் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னா கடகராசி சிம்மம் கன்னி துலாம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமகாரம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திரபகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் மதிக்காரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும் அதனால் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் வெறியூர் வெளிமாநிலம் வெளி நாட்டு போகிறதுக்கு அதை தவிர புதிய முயற்சிகள் வேண்டாம் புதுசாக ப்ராஜெக்ட் சைன் பண்ணுறதெல்லாம் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம் இந்த காலகட்டத்தில் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் ஒரு அரை டம்ளர் பசும்பால் மட்டும் வந்து கொடுத்துட்டு போங்க அபிஷேகத்துக்கு உங்களுக்கு உண்டான சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறேன் சரி இந்த வீடியோவை பார்க்குறவங்க என்கிட்ட வந்து அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் எடுக்கணும் அப்படின்னு பிரயத்தனப்பட்டேன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தானே என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் அனுப்பிச்சாலேயான உங்களுடைய ராசி நட்சத்திரம் எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய லக்னத்தையும் பார்த்துட்டு தசா அந்தரம் சூக்ஷம் எல்லாத்தையும் பார்த்துட்டு சந்தி இருக்கா அப்படின்றதையும் பார்க்கணும் ஏன்னா அதாவது லக்ன சந்தி சந்திர சந்திரன் இருக்கக்கூடிய ராசி சந்தி ராசியினுடைய அதாவது பாத சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்து அதன் மூலியமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தசை என்னன்றதையும் பார்த்து இன்றைய கோள்சார பிரகாரம் உங்களுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் எளிய வகையில் உங்கள் சொல்ல முடியும் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன் இந்த வாரமான பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையில் உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசியா மேஷம் முதல் மீனம் வரை இப்போது உண்டான பலன்களை பார்க்கலாம் சிம்மம் மகம் பூரம் உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூரிய பகவான் ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்கிற ஏழாம் இடத்துல சனி பகவானோட வீட்டில் இந்த வாரம் வந்து தேதி அன்றைக்கே வந்துடுறார் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ஏழாம் இடத்துல மூன்று கிரகங்கள் இருக்குது சனி பகவான் சூரியன் மற்றும் புதன் மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்து செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று போகிறதும் சுக்கரனோட சம்பந்தம் இருக்கிறது பெரிய ஏற்றம் புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதுவும் வந்து அரசியல் அரசா அரசாங்கம் சேர்ந்தவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுபகவான் மூலியமாக திடீர் பண யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்குறதும் அஞ்சாம் இடத்தை பார்க்கறது மூலியமாக இவ்வளவுனாலும் திருமணமாய் திருமணமான தம்பதியினருக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வாரம் உண்டு உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அரசு அரசாங்கத்தை சார்ந்தவர்கள் அரசாங்கத்தின் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா புத பகவான்னு சொல்லக்கூடிய புத பகவான் ரெண்டாம் அதிபதி ரெண்டு பதினொன்றுக்கு அதிபதியும் சம சப்தமத்தில் இருக்கிறதன் மூலியமாக இந்த வாரத்தில் பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதியான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் அதாவது பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் பன்னெண்டாம் தேதி மத்தியானம் ஒரு ஒன்றரை மணி வரலும் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்கிறார் நாலு கிரகங்கள் ஏழாம் இடத்துல இருக்குது ஆட்சி பெற்ற சனி பகவான் ஏழாம் இடத்துலையும் சூரியன் சந்திரன் மற்றும் புதன் மூன்று கிரகங்கள் சனி பகவானோடு சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இதன் மூலியமாக எதிர்பாலினத்தர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வந்தாலும் ஒரு அமைக்க செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் நட்பு வட்டாரங்கள் மூலியமாக ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் பார்த்த இடையானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திராஷ்டம காலமாக இந்த வாரத்தில் போகிறார் இந்த எட்டாம் இடத்துல போகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம் பன்னெண்டாம் தேதி மத்தியானம் ஒரு ஒன்றரை மணியிலிருந்து பதினாலாம் தேதி மாலை ஒரு நாலரை மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டம காலகட்டம்னு சொல்கிறோம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இடையேனால் உங்களுடைய புதிய முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லது இதன் மூலியமாக சந்திராஷ்டம காலகட்டத்தில் யாருக்கும் போய் ஜாமீன் கையெழுத்து அதெல்லாம் போட்டுறாதீங்க பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அதை தவிர்க்கிறது நல்லது அப்படின்றது சொல்கிறேன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதாவது ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் குரு சந்திர யோகம் அமையிறது கஜகேஸ்ரி யோகம் குரு சந்திர யோகம்னு சொல்லக்கூடிய யோகம் அமையிறது அதுவும் மேஷத்தில் மேஷத்தின் அதிபதியான செவ்வாய் பகவானும் ஆறாம் இடத்துல உச்சம் பெற்று போகிறதுனால உங்களுக்கு வேலையில் திடீர் ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு செய்யக்கூடிய வேலையில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் ப்ரமோஷன் கிடைக்கும் பணவரவர்க்கு அதிகமாக இருக்கும் வெளியூர் வெளிமாநிலம் சுற்றுப்பயணம் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படிக்கக்கூடிய மாணவர்கள் போட்டித் தேர்வுகள் நிச்சயமாக வெற்றி பெற்று வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மேல் படிப்புக்குன்னு வெளிநாடு போய் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர உச்சம் பெற்று போகக்கூடிய காலமாக இருக்குது அதாவது பதினாறாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி ராத்திரி பத்தொம்போதாம் தேதி அதிகாலை ஒரு ஒன்றரை மணி வரணும் இந்த பத்தாம் இடத்துல இருக்கார் இந்த காலகட்டத்தில் தொழிலில் பெரிய அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் பன்னெண்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல போய் இருக்கிறது பன்னெண்டுக்கு பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது வெளிநாட்டிலிருந்து பணம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது மொத்தத்தில் பார்த்த இல்லையானால் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பெரிய ஏற்றமான வாரமாக இருக்குது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு போட்டித் தேர்வில் நல்ல வெற்றி கிடைக்கும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம் உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் திருமணமாய் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு இந்த வாரத்தில் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது ஆறாம் இடத்தில் சுக்கர பகவான் செவ்வாயோட மறந்து இருக்கிறது அப்படின்றிருக்கிறது வந்து உங்களுடைய முயற்சிகள் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஆஃபீஸில் உங்களுடைய ப்ரமோஷன் நல்லபடியாக கிடைக்கக்கூடிய எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சிட்டு வர்றதும் அருகில் இருக்கக்கூடிய ஈஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வர்றதும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறது ஏன்னா ஈஸ்வரன் கோவில் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து கபாலீஸ்வரர் கோவில் மயிலாப்பூரில் இருக்க போய் சேவிச்சுட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும் லோகாசமஸ்தா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்